Welcome. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். பேக்ரவுண்ட் ரொம்ப ஆடுது. எப்படி இருக்கீங்க? Welcome. யாரெல்லாம் இருக்கிறீங்க? மாஷா அல்லாஹ். ஓகே, யார் யார் வந்திருக்காங்கன்னு பார்ப்போமா? S. Okay, let's start. Farha Fathima Muhammad Yahya, எப்படி இருக்கீங்க? முஃப்லியா சையது பாஷா, ஜசீரா, அப்புறம் வேற யாரு? உமர் விழுப்புரம், பாரக்கல்லா ஃபீக், மாஷா அல்லாஹ். முஹம்மது ஆத்திஃப், முஹம்மது அனஸ், முஃப்லியா சையது பாஷா கூப்பிட்டு, சுமையா, ஹப்சா, ஃபைகா, ஹாரிஸ், எப்படி இருக்கீங்க? மரியம் ராஜபாளையம், பாரக்கல்லா ஃபீக்கும். அல்லாஹ் உங்களை எல்லோருக்கும் பரக்கச் செய்வானாக. எஸ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், I am fine, அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் பத்தியே நம்ம ஒரு புக் எடுக்க போறோம் இன்ஷா அல்லாஹ். சுஹைரா, இஹ்திஃபா, சஃபியா, சமீஹா அண்ட் ஹர் மாம், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்கள் எல்லோருக்கும் எல்லா பரக்கத்திலும் செய்வானாக மாஷா அல்லாஹ். அப்புறம் வேற யார் இருக்கா? எஸ், அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். எல்லாரும் சாயா குடிச்சிட்டீங்களா? இன்னைக்கு நாம இன்ஷா அல்லாஹ் ஒரு புது புத்தகத்தை எடுக்க போறோம். இந்த புத்தகம் நாம எல்லாம் அதிகமா தெரிஞ்ச 4 வார்த்தைகளை பத்தி இன்ஷா அல்லாஹ். அந்த 4 வார்த்தைகள் அது மட்டும், அது கூடவே இன்னும் வேற முக்கியமான விஷயங்களை பத்தி எல்லாம் இன்ஷா அல்லாஹ் இந்த புத்தகத்துல பேச போறோம். நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் இப்னு அப்துல் முஹ்சின் அல் பத்ர், ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ருன்னு சொல்லுவோம் வழக்கமா. kugaivaasigalல அவங்களுடைய புத்தகங்கள் நிறைய போட்டிருக்கிறோம். அதுல ஒரு புத்தகம் தான் ஃபதாயிலுல் கலிமாத்தில் அர்பஅ, இந்த புத்தகம். ஓகே, ஃபதாயிலுல் கலிமாத்தில் அர்பஅ, அதாவது இந்த புத்தகத்துடைய 4 வார்த்தைகளின் சிறப்புகள். 4 வார்த்தைகள்லாம் எது எது தெரியுமா? சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். இந்த 4 வார்த்தைகளுடைய சிறப்புகள் என்னென்ன, அது நம்ம எவ்வளவு நன்மைகளை அல்லாஹ் தஆலா நமக்கு அதை வச்சிருக்கிறான் அப்படிங்கிறது. இது திக்ருடைய வார்த்தைகள். இந்த தஸ்பீஹ், தஹ்லீல், தஹ்மீத், தக்பீர், இதோடைய வார்த்தைகளை பத்தி தான் இன்ஷா அல்லாஹ் நம்ம படிக்க போறோம். இந்த புத்தகம் kugaivaasigal பதிப்பகத்துல ஏற்கனவே போட்டிருக்கிறோம். ஓகே, வேணுங்கிறவங்க அவசியம் வாங்கிக்கோங்க. ரொம்ப முக்கியமான புக்கு இது.
85 ருபீஸ் இந்த புத்தகம். சரியா? kugaivaasigal.comலயே நீங்க வாங்கலாம். இல்லாட்டி ஃபோன் நம்பர்ல நீங்க kugaivaasigal நம்பர்ல மெசேஜ் பண்ணி இன்ஷா அல்லாஹ் பேமெண்ட் பண்ணி வாங்கிக்கொள்ளலாம். நேரடியாக அந்த புத்தகத்தை நம்ம ஆரம்பிச்சிருவோமா? ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபீதஹுல்லா, அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பானாக. அவங்க வந்து இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு அறிஞர். அவங்க மதீனாவில் இருக்கிறாங்க. மதீனா அல் ஜாமியா இஸ்லாமியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய யூனிவர்சிட்டி இருக்கு. இஸ்லாமிக் ஸ்டடீஸ்க்குன்னே இருக்கிற ஒரு மிகப்பெரிய யூனிவர்சிட்டிஸ். அந்த யூனிவர்சிட்டியில தான் படிச்சவங்கள தான் மதனின்னு சொல்லுவாங்க. மதீனாவில போய் படிச்சுட்டு வர்றதுன்னா அவங்கள மதனின்னு சொல்றாங்க வழக்கமா. அந்த யூனிவர்சிட்டியில இவங்க ஒரு முக்கியமான ப்ரொஃபஸர். அது மட்டும் இல்ல, அது ப்ரொஃபஸரும் பேராசிரியர். அது மட்டும் இல்ல, அவங்க வந்து நிறைய மார்க்க கல்வி படிச்சிருக்கிறாங்க, அதோட ஆய்வு செய்திருக்கிறாங்க, நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. 100க்கும் மேல புத்தகங்கள் எழுதியிருக்கிறாங்க. அவங்களுடைய புத்தகங்கள்ல ரொம்ப முக்கியமான புத்தகங்கள்ல இந்த புத்தகம் ரொம்ப எளிமையா ரொம்ப சின்ன புத்தகம். ஓகே, அதனால நான் நினைச்சேன் நாம வந்து இந்த வார்த்தைகளுடைய சிறப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதனால உங்களோட சேர்ந்து நானும் படிக்கிறதுக்காகவே இந்த புத்தகத்தை பாடமா நடத்தலாம்னு முடிவு பண்ணேன். இப்ப ஆரம்பிச்சிருவோம். மாஷா அல்லாஹ், எல்லாரும் வந்திருக்கீங்க. எல்லோருக்கும் துவா செய்துட்டு அல்லாஹு தாலா நம்முடைய இந்த அமலை கபூல் செய்யணும். அல்ஹம்துலில்லாஹ். தொடக்கம் நம்ம ஆரம்பிப்போமா? Let's start. அனைத்து புகழும் அகிலத்தாரின் இறைவனான அல்லாஹுக்கே உரியதாகும். எல்லா புகழும் நன்றியும். All praise be to Allah, the Lord of worlds. எல்லா உலகங்களுக்கும் இறைவன். வானம், பூமி, கடல், மலைகள், மனிதர்கள், ஜின்கள், உயிரினங்கள் எல்லாத்தையும் படைச்சவன் அல்லாஹ். அந்த அல்லாஹுக்கு தான் எல்லா புகழும். ஏன்னா அல்லாஹ் நாடாம எதுவுமே நடக்காது, அல்லாஹ் படைக்காம எதுவும் வராது, அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் எதுவும் நடக்காது. ஓகே, அவனது அருளும் கருணையும் இறை தூதர்களின் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களது குடும்பத்தார், அவர்களது தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. அதாவது அல்லாஹ்வுடைய அருள், அவனுடைய கருணை, அல்லாஹ்வுடைய மெர்சி, பிளெஸ்ஸிங்ஸ், பரக்கத், ரஹ்மத் எல்லாத்தையும் முதல்ல நாம யாரு கேட்கிறோம்னா துஆல அல்லாஹ்வுடைய நபி, நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக கேட்கிறோம். நம்முடைய ஆசிரியர் ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லா அவங்க முதல்ல இங்க ஸலவாத் சொல்றாங்க. ஸலவாத்தை சுருக்கமா சொல்றாங்க. நாம வந்து பொதுவா அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத், அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் அப்படின்னு ஓதுவோம் இல்லையா? இது முழுமையான ஸலவாத்.
சுருக்கமா சொல்லும் போது அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்தும் சலாமும் உண்டாவதாக. அவர் ஸலவாத்தும் அல்லாஹ்வுடைய அருள் உண்டாகணும், சலாம் அல்லாஹ்வுடைய கருணை, அன்பு, அமைதி, இதெல்லாம் உண்டாகணும்னு கேட்கறது. இது வந்து நாம அல்லாஹ்வுடைய நபிக்கு முதல்ல கேட்கிறோம். அதுக்கு பிறகு அவங்களுடைய குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் தாலா அருள் புரியணும், கருணை காட்டணும். அவருடைய தோழர்கள், சஹாபாக்கள் அவங்களுக்கு அவங்க கேட்கிறோம். அப்புறம் எல்லாருக்கும். சரியா? இப்ப ஷேக் நம்முடைய ஆசிரியர் என்ன எழுதுறாங்கன்னா, அல்லாஹ் 4 வார்த்தைகளுக்கு மிக மேலான சிறப்புகளையும் அவற்றின் மேன்மையை அறிவிக்கின்ற அம்சங்களையும் ஏற்படுத்தியுள்ளான். 4 வார்த்தைகள்: சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். இந்த 4 வார்த்தைகளுக்கு ரொம்ப நிறைய சிறப்புகளை அல்லாஹ் வச்சிருக்கிறான். அதோட அது சம்பந்தமா அதுல என்னென்ன நன்மைகள் இருக்குங்கிறத அல்லாஹ் நமக்கு அறிவிச்சிருக்கிறான், அதை பத்தி சொல்லியிருக்கிறான். நிறைய விஷயம் இருக்குது. அந்த வார்த்தைகளுக்கு அவன் கொடுத்துள்ள மகிமையும், மகிமைனா அதோடைய கிரேட்னஸ், ஓகே, உயர்ந்த படித்தரமும், அதோடைய அதை ஓதுறோருக்கு அதுல கிடைக்கக்கூடிய அந்தஸ்து, அல்லாஹ்வோட இருக்கிற கூலி, மற்ற வார்த்தைகளை விட அவற்றுக்கு தனித்தன்மைகளை வழங்கியுள்ளது. அதாவது நம்ம எவ்வளவு வார்த்தைகள் நம்ம துவா திக்ருகள்ல நம்ம ஓதுவோம், ஆனா அந்த எல்லா வார்த்தைகளை விட, எல்லா திக்ருகளை விட, துஆக்களை விட இந்த 4 வார்த்தைகளுக்கு ஒரு யூனிக்னஸான தனித்தன்மைகள் இருக்குது, நிறைய நன்மைகள் அதுக்குன்னு இருக்குது, மத்ததுக்கெல்லாம் இந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு ஷேக் சொல்றாங்க. அந்த 4 வார்த்தைகள் இவையே: சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். ஓகே, இந்த வார்த்தைகளின் சிறப்புகள் குறித்து வலுவான ஆதாரங்கள் உள்ளன. ஆமா, இந்த வார்த்தைகளுக்கு ரொம்ப சிறப்புகள் இருக்குன்னு நிறைய ஹதீஸ்கள் வந்திருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சும்மா நாம வந்து நாம கற்பனை சொல்றது இல்ல, இந்த 4 வார்த்தைகளுக்காக இதோட சிறப்புகளை பற்றி குர்ஆனிலோ ஹதீஸ்களிலும் நிறைய ஆதாரங்கள் இருக்குது, ஸ்ட்ராங்கான ப்ரூஃப்ஸ் இருக்குது அப்படிங்கிறாங்க. இவற்றை ஓதி வருவதின் நன்மைகளும் இம்மை மற்றும் மறுமையின் தொடர்ச்சியான நற்பேறுகளும் நபிமொழிகள் ஏராளமாக காண கிடைக்கின்றன. அதாவது இதை யார் தொடர்ச்சியா ஓதி வராரோ, இந்த சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர யார் அதிகமா ஓதுறாங்களோ அவங்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய இந்த உலகத்திலும் அவங்களுக்கு நிறைய பரக்கத்துகள் இருக்குது, மறுமையிலும் பரக்கத்துகள் இருக்குது, அவங்களுடைய அந்தஸ்து கூடும். இது சம்பந்தமாக நிறைய ஹதீஸ்கள் வந்திருக்குதுங்கிறாங்க. ஓகே, ஒரே இடத்தில் இந்த 4 வார்த்தைகளை ஒன்று திரட்டி சொல்வது பயனுள்ளதாக இருக்கும் என நான் கருதினேன். ஏன் இந்த புத்தகத்தை அவங்க எழுதுனாங்க அப்படிங்கிறதுக்கு காரணம் சொல்றாங்க. ஒரே புத்தகமா இந்த 4 வார்த்தைகளுடைய சிறப்புகளை பத்தி ஒரு புத்தகத்தை எழுதி அது சம்பந்தமான ஹதீஸ்கள், அது சம்பந்தம் என்னென்ன ஹதீஸ்கள் இருக்குதோ அதெல்லாம் சேர்த்து ஒன்று திரட்டி கொடுத்தா வாசிக்கிறவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட் இருக்குமே அப்படின்னு நான் நினைச்சேன். எனது ஃபிக்ஹுல் அத்இயா வல் அத்கார், ஃபிக்ஹுல் அத்இயா வல் அத்கார் என்ற நூலின் ஒரு பகுதியே இந்த நூல். அவங்க ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாங்க. நம்முடைய ஷேக் யாரு, அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லா, அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பானாக. அவங்க ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க, ஃபிக்ஹுல் அத்இயா வல் அத்கார். அதாவது என்னன்னா, அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யக்கூடிய, அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய அமல்களுடைய ஃபிக்ஹ் சட்டங்கள், அதனுடைய விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு துவாக்கள் திக்ருகளுடைய ஃபிக்ஹ் சட்டங்கள் விளக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் எழுதியிருக்கிறாங்க. அந்த புத்தகத்துல இந்த 4 வார்த்தைகள் இருக்கு இல்லையா, சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், இந்த 4 வார்த்தைகளை பற்றி நான் ஒரு பகுதியை அதுல ஒதுக்கியிருக்கேன். அதுதான் இந்த புத்தகம். இப்ப நம்ம எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்கிற புத்தகம் வந்து ஃபிக்ஹுல் அத்இயா வல் அத்கார் புத்தகம் இல்ல, இது முழு புத்தகம், அது வந்து முழுசு. இது வந்து அந்த புத்தகத்துல இருந்து ஷார்ட்டா சின்னதா கம்மியா ஒரு பகுதி இருக்குது, அதை மட்டும் தனியா ஒரு புத்தகமா ஆக்கி கொடுத்துருக்குறாங்க. அல்லாஹ் நாடினால் இவற்றின் பலன் அனைவருக்கும் கிடைப்பதற்காகவும் அதுவும் அதிகமாக கிடைப்பதற்காகவும் தனியாக ஒரு சிறு நூலாக நான் இதை கொண்டு வர வேண்டும் என கண்ணியமிக்க சகோதரர்கள் சிலர் ஆசைப்பட்டார்கள். அந்த புத்தகத்தை ஃபிக்ஹுல் அத்இயா வல் அத்கார் புத்தகத்தை அவங்க எழுதின பிறகு சில பிரதர்ஸ், அதாவது இவங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்கள்ட்ட சொன்னாங்களாம். யார்கிட்ட? ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர்ட்ட சொன்னாங்களாம், ஷேக் நீங்க வந்து ஒரு முழு புத்தகமா பெருசா எழுதிட்டீங்க, அதுல இந்த பகுதி இருக்குல்ல, சுபான் அல்லா, அல்ஹம்துலில்லா, லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர், இதை மட்டும் தனியா ஒரு சின்ன புத்தகமா போடுங்களேன், எடுத்து படிக்கலாம் ரொம்ப ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். அதனால அந்த மாதிரி நிறைய பேர் கேட்டதுனால அவங்களுக்கு அந்த நன்மையை நினைச்சு பார்த்து தனி நூலா தனி புத்தகமா நான் இதை ஆக்கியிருக்கேன். ஆகவே என் இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இந்நூலில் கூறப்பட உள்ள இந்த 4 வார்த்தைகளின் சிறப்புகளை நிதானமாக சிந்தித்து பாருங்கள். அதனால இந்த புத்தகத்தை நீங்க படிங்க. இதுல இந்த 4 வார்த்தைகளுக்கு என்னென்ன சிறப்புகள்ங்கிறத பத்தி நான் உங்களுக்கு கம்பைல் பண்ணி தொகுத்து ஹதீஸ்கள்லாம் எடுத்து வச்சு உங்களுக்கு சொல்லியிருக்கேனோ அது நல்லா நிதானமா நல்லா ஞாபகத்துல வச்சுக்கிட்டு சிந்திச்சு பாருங்க. இவற்றினால் நமது நாட்டங்கள் முழுமை அடையும். இந்த 4 வார்த்தைகளை ஓதுறதுனால நம்முடைய அல்லாஹ்வோட நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ, நாட்டங்கள், நம்முடைய தேவைகளை பத்தி, நாட்டு எதிர்பார்ப்பை பத்தி எல்லாமே அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். உள்ளம் வலிமை பெறும். நம்முடைய கல்பு இருக்குதே அது ஸ்ட்ராங் ஆகும். தொடர்ந்து ஓதி வருபவர்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அல்லாஹ்விடமிருந்து நிச்சயமா அல்லாஹ் உதவி செய்வான். இதை தொடர்ந்து ஓதிட்டு வாங்க. அல்லாஹ் ஒருவனே நல்லுதவி செய்பவன், அனைத்து நன்மைகளுக்கும் உதவுபவன். மகத்துவம் பொருந்திய உயர்வான அல்லாஹ்வின் உதவி இல்லாமல் எந்த பாவத்தை விட்டும் திரும்பவும் முடியாது, எந்த நன்மையும் செய்ய பலமும் இருக்காது அப்படிங்கிறாங்க. இது வந்து அந்த 4 வார்த்தைகள் தொடர்ந்து ஓதிட்டு வந்தா அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். அது மட்டும் இல்ல, அல்லாஹ் ரொம்ப மகத்துவமானவன், ரொம்ப உயர்ந்தவன். அவருடைய உதவி இல்லாம நம்ம எதையாவது செய்ய முடியுமா? ஒரு பாவத்தை விட்டு தப்பிக்கணும், அந்த பாவத்தை விட்டு திருந்தி வெளியே வரணும்னா கூட அல்லாஹ்வுடைய உதவி வேணும். அதே மாதிரி ஒரு நன்மையை நம்ம செய்யணும் அப்படின்னா கூட அல்லாஹ்வுடைய உதவி வேணும். அப்பதான் அதுக்கு நம்ம பலன் இருக்கும். அதுக்கான சக்தியை அல்லாஹ் தான் கொடுக்கிறவன். அதனால இந்த 4 வார்த்தைகளை நீங்க தவறாம ஓதிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷேக் அவர்கள் இந்த தொடக்கம், இதனுடைய ஆரம்பத்துல ஒரு இன்ட்ரோடக்ஷன். ஓகே, இந்த புத்தகம் எழுதுனது, இதோடைய சிறப்பு, அதை பத்தி ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்டாங்க. ஓகே, இப்ப நேரா நாம ஒவ்வொரு ஹதீஸா படிக்க போறோம். ஹதீஸ் நம்பர் 1 இங்க பாருங்க. ஹதீஸ் நம்பர் 1, அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான 4 வார்த்தைகள். இந்த ஹதீஸ்ல பார்ப்போம் என்ன ஷேக் அவர்கள் என்ன சொல்றாங்க. நபி அவர்கள் கூறியதாக சமுரா இப்னு ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார், அஹப்புல் கலாமி இலல்லாஹி அர்பஉன் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் லா யதுர்ருக பிஐயிஹின்ன பதஅத். அதாவது அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான வார்த்தைகள் 4 அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்க. அவற்றில் எதை கொண்டு நீங்கள் தொடங்கினாலும் உங்களுக்கு எந்த இடையூறும் இல்லை, தப்பு இல்லை. அதாவது சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் அப்படின்னு நீங்க ஓதலாம். நீங்க எப்படி வேணாலும் மாத்தி கூட ஓதலாம், முன்ன பின்ன எதை கொண்டும் தொடங்கலாம். அல்லாஹு அக்பர் சொல்லலாம், அப்புறம் சுப்ஹானல்லாஹ் சொல்லலாம், அல்லது லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டு அப்புறம் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லலாம், அல்லது அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் இப்படின்னு சொல்லலாம். நீங்க இந்த 4 வார்த்தையில் எதை கொண்டு நீங்க ஆரம்பித்தாலும் தப்பில்லை, அது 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 உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஓதலாம், எதை கொண்டு வேணாலும் நீங்க ஆரம்பிக்கலாம். அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும் அது. அதாவது அல்லாஹ்வுக்கு நீங்க சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் அப்படின்னு சொன்னாலும் அல்லாஹ்வுக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். அதாவது அஹப்பு இலல்லாஹ், அஹப்புல் கலாமி இலல்லாஹ், பேச்சுக்கள்லயே அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தமானது அர்பஉன், 4 பேச்சு. 4 பேச்சுன்னா 4 வார்த்தைகள். ஓகேயா? அப்ப அதை வந்து இப்ப இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு டவுட் வரும், உஸ்தாத் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹின்னு சொல்றீங்களே, அப்ப எப்ப வல் சொல்லி சொல்லணுமா? வல்ஹம்துலில்லாஹ் அப்புறம் வலா இலாஹ இல்லல்லாஹ், அப்ப வலான்னு சொல்லிதான் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லணுமா? வல்லாஹு அக்பர்னு சொல்றீங்களே, அப்புறம் அல்லாஹு அக்பர்னு சொல்லாம வல்லாஹு அக்பர்னு தான் சொல்லணுமா அப்படின்னு ஒரு டவுட் வரும். நீங்க எப்படி சொன்னாலும் தப்பு இல்லை, சரியா? ஏன்னா இந்த இடத்துல சுப்ஹானல்லாஹி வல்னு சொல்லும் போது wow அங்க வருது. wow என்ன தெரியுமா அர்த்தம்? மேலும் அப்படின்னு அர்த்தம். இன்னும் சுப்ஹானல்லாஹ் இன்னும் அல்ஹம்துலில்லாங்கிறத சொல்றதுக்காகத்தான் வல்ஹம்துலில்லான்னு அரபியில் சொல்லுவாங்க. இந்த வாவுங்கிறது இங்கிலீஷ்ல அண்டுன்னு சொல்லுவோம்ல, AND and, அந்த அண்டுங்கிற வார்த்தை மாதிரி, அதாவது இன்னொன்னு அப்படின்னு அர்த்தம். அப்போ அது வந்து வாவ் சொன்னாலும் சரி சொல்லாமலும் சொல்லலாம். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்லலாம். அல்லது இப்படி சொல்லலாம், சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் அப்படின்னு. எல்லாத்துக்கும் அர்த்தம் ஒண்ணுதான். ஏன்னா அண்டு சொல்லும் போது கூட சேர்த்து சொல்றதுக்காக சொல்றது. அப்படி சொல்லாவிட்டாலும் தப்பில்லை, அப்படி சொல்லலாம். சரியா? அதனால அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, அல்லாஹ்வுக்கு நாம சொல்ற வார்த்தையிலே ரொம்ப பிடிச்சமானது இது, இதை சொல்லும் போதும் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுக்கு அவனை புகழ்றது, அல்ஹம்துலில்லான்னு சொல்றது அல்லாஹ் புகழ்றது, உண்மையா இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கேன்னு அர்த்தம். All praise be to Allah, எல்லா புகழும் எல்லா நன்றியும் அல்லாஹ்வுக்கேன்னு அர்த்தம். புரியுதா? அப்புறம் சுப்ஹான் அல்லாஹ், சுப்ஹான் அல்லாஹ், அல்லாஹ் ரொம்ப பரிசுத்தமானவன், எந்த குறையுமே இல்லாதவன், ரொம்ப தூய்மையானவன். அவன் மேல இன்னைக்கு மக்கள் என்னென்னமோ பொய்களை தான் சொல்லிட்டு இருக்காங்க, அந்த பொய் எதையும் நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறதா சுப்ஹான் அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் நாம அதிகமா சொல்றது நமக்கு நல்லா தெரியும். லா இலாஹ இல்லல்லாஹ் ஷஹாதா இல்லையா? லா இலாஹ இல்ல கலிமா தய்யிபா, அதான் வணக்கத்திற்கு உரிய உண்மையான இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. எல்லா இபாதத்தும் எல்லா வணக்கமும் அல்லாஹ் ஒருத்தனுக்கு மட்டும் தான் செய்வேன் அப்படின்னு அர்த்தம். புரியுதா? அப்போ லா இலாஹ இல்லல்லாஹும் நம்ம அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சமான வார்த்தை. அப்புறம் அல்லாஹு அக்பர், யோசிச்சு பாருங்க, தொழுகையில நம்ம தவறாம அல்லாஹு அக்பர் அப்படிதான் சொல்றோம். அல்லாஹ் மிக பெரியவன் அர்த்தம். எல்லாத்த விட யாரை விட பெரியவன் அல்லாஹ் தான். எப்படிப்பட்டவரா இருந்தாலும் சரி அவங்க எல்லாம் சின்னவங்க தான். நம்முடைய அம்மாவை விட, நம்முடைய அத்தாவை விட, நம்முடைய எல்லா இந்த உலகத்துல இருக்கிற யாரையும் விட, ஏன் நம்முடைய நபியை விட, நம்முடைய நபியை நம்ம ரொம்ப நேசிக்கிறோம், எல்லா நபிமார்களை விட, எல்லா மனிதர்களை விட, எல்லா ஜின்களை விட, எல்லா உலகங்களை விட, எல்லாத்தையும் விட சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பரிசுத்தமான, அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன். ஓகே, அல்லாஹு அக்பர். அப்போ அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நாலு வார்த்தைகளும் ஏன் இப்ப புரியுதா? ஏன் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சமானா, அல்லாஹ் இதுல புகழ்றோம், அவனை துதிக்கிறோம், அவனுடைய பெருமையை சொல்றோம், அவன் ரொம்ப பெரியவன் சொல்றோம், அவன் மட்டும்தான் இபாதத்துக்கு வணக்கத்திற்குரிய, அவனை தவிர யாரை வணங்க மாட்டோம்னு சொல்றோம். அதனால அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்குமா பாருங்க. இந்த ஹதீஸ சமுரா இப்னு ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. முஸ்லீம்ல 2137வது ஹதீஸ். இந்த நபிமொழி சிறிது மாற்றங்களுடன், இதுல இந்த ஹதீஸ்ல கொஞ்சம் சேஞ்சஸோட அபூ தாவூத் அத்-தயாலிசி பின்வருமாறு அறிவிக்கிறார். அவங்க கொஞ்சம் அதுல வார்த்தைகள் மாறி இருக்குது. அவங்க என்ன அறிவிக்கிறாங்கன்னா, அப்படி ஒரு ஹதீஸ் வந்திருக்குது, அதே சமுரா இப்னு ஜுந்துப் ரலியல்லாஹு அன்ஹு தான் அறிவிக்கிறாங்க இந்த ஹதீஸையும். அபூ தாவூத் அத்-தயாலிசி அவங்க வந்து அவங்களுடைய ஹதீஸ் புத்தகத்துல இதை வந்து பதிவு செய்து வச்சிருக்காங்க, ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. பாருங்க, அர்பஉன், நான்கு வார்த்தைகள், நான்கு சொற்கள். ஹுன்ன மின் அத்யபில் கலாம், அந்த நான்கு வார்த்தைகளையும் பேச்சிலேயே வார்த்தைகளிலேயே ரொம்ப தூய்மையானது, ரொம்ப சிறந்தது, மிகச்சிறந்த வார்த்தைகள். வஹுன்ன மினல் குர்ஆனி, அவை குர்ஆனில் உள்ளவை. ஆமா, இப்ப இந்த சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர் குர்ஆனிலேயே அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். வஹுன்ன மினல் குர்ஆன், குர்ஆனிலேயே இருக்கின்றன. லா யதுர்ருக பி ஐயிஹின்ன பதஅத, அவை குர்ஆனில் உள்ளவை, அவற்றில் எதை கொண்டு நீங்கள் ஆரம்பித்தாலும் உங்களுக்கு இடையூறு இல்லை, தப்பில்லை, நீங்க எதை கொண்டு வேணா ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். ஓகே, அப்ப இந்த ஹதீஸ்ல கொஞ்சம் சேஞ்ச் என்ன வந்திருக்குன்னா, அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான்கு வார்த்தைகளும் ரொம்ப தூய்மையானவை, ரொம்ப பரிசுத்தமானவை, சிறந்தவை, அவை குர்ஆனிலும் வந்துள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நான் முதல்ல உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது சொன்னேன், விளக்கி சொல்லும் போது சொன்னேன், அல்லாஹ் தஆலா குர்ஆனிலும் சொல்லியிருக்கான்னு சொன்னேன். இது ஹதீஸ்லயே அல்லாஹ்வுடைய நபி சொன்னதா வந்திருக்கு, குர்ஆனில் உள்ளவை. ஆமா, குர்ஆன்லயே வந்திருக்குது. இன்னும் சொல்ல போனா குர்ஆன்ல வந்திருக்குதுங்கிறதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் நிறைய சொல்ல முடியும். நாம் ஓதக்கூடிய சூறாவிலேயே ஞாபகம் யாருக்கு வருது யோசிச்சு பாருங்க. இந்த நான்கு வார்த்தைகள் நம்ம ஓதக்கூடிய சூறாவில எந்தெந்த சூறால எந்த வார்த்தை முதல்ல உடனே ஞாபகம் வர வேண்டியது எது அப்படின்னு நினைச்சு பாருங்க. யாருக்கு ஞாபகம் வருது? யாருக்கு ஞாபகம் வருகிறது? ஒரே ஒரு எக்ஸாம்பிள், ஈஸி எக்ஸாம்பிள். இப்ப கூட காலையில சுபு நம்ம தொழும் போது அதை ஓதாம இருந்திருக்குவாங்க. எஸ், மாஷா அல்லாஹ், ஃபரஹ் ஃபாத்திமா முஹம்மது யஹ்யா போடுறாங்க. எஸ், சூரா அல் ஃபாத்திஹால ஆரம்பமே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மாஷா அல்லாஹ், ரம்ஜான் அலி போடுறாங்க. வெரி குட், பாரக்கல்லாஹ் ஃபீக்கும், அல்லாஹ் உங்களை எல்லாருக்கும் பரக்கச் செய்யட்டும். அப்ப குர்ஆன்ல பாருங்க, ஃபர்ஸ்ட் சூறாவிலேயே ஃபர்ஸ்ட் வார்த்தையே அல்ஹம்துலில்லாஹ் தான். அப்போ சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹ், அந்த அல்ஹம்துலில்லாஹ் சூரா அல் ஃபாத்திஹால வந்திருக்கு. இதே மாதிரி நீங்க வேற சூறாக்களை கூட தேடலாம். வேற எந்த சூறால சுப்ஹானல்லாஹ் வந்திருக்குது அப்படி தெரியல, சுப்ஹானல்லாஹ்னு வந்திருக்குது. அதே மாதிரி வேற மாதிரி வந்திருக்கு, சுப்ஹான அப்படின்னு கூட வந்திருக்குது, தேடலாம். ஓகே, அப்படி தேடி பார்த்தீங்கன்னா சூரா அல் கௌசரா, சூரா அல் கௌசர் நல்லா தேடுங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி யோசிச்சு பார்த்தோன்னா உங்களுக்கு குர்ஆன்ல எங்கெங்கெல்லாம் வந்திருக்குது அப்படின்னு நம்ம தேட முடியும். சரியா? இந்த ஹதீஸ் முஸ்னத் அத்-தயாலிசில 899 ஹதீஸ். இமாம் அல்பானி ரஹிமஹுல்லாஹி தஆலா இது சஹீஹ் அப்படின்னு சொல்லி சஹீஹால 343வது 46வது ஹதீஸாக பதிவு செய்திருக்கிறாங்க. ஓகே, ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது பாயிண்ட் நம்பர் 2, அதாவது ஹதீஸ் நம்பர் 2. ஹதீஸ் நம்பர் 2ல முழு உலகையும் விட நபி அவர்களுக்கு விருப்பமான வார்த்தைகள். அதாவது அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு இந்த உலகம், முழு உலகத்தை விட அல்லாஹ்வுடைய நபிக்கு ரொம்ப பிடிச்சமான வார்த்தைகள். இப்ப இதுக்கு முன்னாடி உள்ள ஹதீஸ்ல அல்லாஹ்வுக்கு எல்லா வார்த்தைகளோட ரொம்ப பிடிச்சதுன்னு நம்ம பார்த்தோமா? இந்த ஹதீஸை படிங்க. நபி அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார், لأن أقول سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر أحب إلي مما طلعت عليه الشمس. என்ன தெரியுமா அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்க, சுப்ஹானல்லாஹி அல்ஹம்துலில்லாஹி லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் என்பதாக நான் கூறுவது. அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்க, நான் அப்படி சொல்றது இருக்குதே, சூரியன் எதன் மீது உதயமாகுமோ அதை விட, சூரியன் எது மேல உதிக்குது? உலகம். இப்ப நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க உலகம் சூரியன் உதிக்குது. இப்ப சூரியன் உதிச்சுட்டு இருக்குது. ஓகே, சூரியன் உதிச்சு அப்படி வெளிச்சம் வர ஆரம்பிச்சிருச்சு, நல்லா அப்புறம் தெரிய ஆரம்பிச்சிரும், வெளிச்சம் நல்லா வெயில் வர ஆரம்பிச்சிரும். அப்போ தினமும் சூரியன் இந்த பூமியில நமக்கு முன்னாடி உதிக்குது. அப்போ நம்ம உதிக்கிறதுனா அந்த டைம்ல, அந்த டைம் வந்தோடனே சூரியன் வர ஆரம்பிச்சு, அப்புறம் நைட்டு வந்துருச்சுன்னா சூரியன் மறைஞ்சிருது, நமக்கு சூரியன் பார்க்க முடியறது இல்லை, வெளிச்சம் இருக்கிறது இல்லை, இருட்டு. அப்போ ஆனா இந்த உலகத்துல சூரியன் எப்பவுமே உதிச்சுக்கிட்டே இருக்குது இல்லையா, டெய்லி உதிக்குது மறையுது இல்லையா. இதைத்தான் அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்க, எதன் மீது இந்த சூரியன் உதிக்குதோ அதை விட, அப்படின்னா என்ன, இந்த உலகத்தை விட, அதாவது இந்த முழு உலகத்தை விட எனக்கு விருப்பமானது அப்படிங்கிறாங்க. அதாவது இந்த உலகத்துல இருக்கிற எல்லா செல்வம், எல்லா பணம் காசு, என்னென்ன இங்க பியூட்டிஃபுல்னஸ், என்னென்ன அல்லாஹ் சிறப்பாலாம் படைச்சு வச்சிருக்கானோ எல்லாமே நமக்கு கொடுத்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்க, எனக்கு இந்த முழு உலகத்தையே ஒருத்தர் கொடுத்துட்டா கூட இதை விட நான் எதை ரொம்ப நேசிப்பேன், ரொம்ப எது எனக்கு பிடிக்கும் அப்படின்னா சுப்ஹானல்லாஹி அல்ஹம்துலில்லாஹி அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர், இதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, இதை நாம சொல்றது இந்த உலகத்துல நமக்கு கிடைக்கிற எல்லாத்தை விட சிறந்ததான். ஏன்னா இதை கொண்டு நம்ம சொர்க்கத்தையே வாங்கிடலாம். உலகம் ஒண்ணுமே இல்லை, இந்த உலகம் ஒண்ணுமே இல்லை சொர்க்கத்துக்கு முன்னாடி, அற்பத்திலே அற்பம், வேஸ்ட் இது. ஆனா சொர்க்கம் அல் ஜன்னா, அல்லாஹ் தஆலா அங்க எல்லாமே கிடைக்கும். இந்த உலகத்தை விட பல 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 மடங்கு, எவ்வளவு மல்டிபிள் டைம்ஸ், கற்பனையே பண்ண முடியாது. அதான் அல்லாஹ்வுடைய நபி சொன்னாங்க, அல்லாஹ் சொல்லியிருக்கா, எந்த கண்ணுமே பார்த்திராத, எந்த காதுமே கேட்டுறாத, எந்த உள்ளமும் சிந்திச்சு கூட பார்க்காத, யோசிச்சு கூட பார்க்காத அளவுக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துல அவ்வளவு பிளெஸ்ஸிங்ஸ் வச்சிருக்கிறான், அவ்வளவு அருட்கொடைகள் வச்சிருக்கிறான். அப்ப பாருங்க, அப்ப இந்த உலகம் என்ன, ஒண்ணுமே இல்லை. இந்த உலகத்தை பார்க்க அப்படியே கவர்ச்சி, இந்த உலகத்துல நம்ம மயங்குறோம்னாவே நம்ம ஏமாறுறோம்னு அர்த்தம். அவ்வளவுதான். இந்த உலகத்துல இருக்கிற எதை பார்த்தாலும் அதுல ஏதோ ஒரு இது எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு ஏமாறுறோம்னு அர்த்தம். ஏன்னா இது எல்லாமே வேஸ்ட் தான், அவ்வளவுதான். அப்படி பார்க்க அப்படி ஓகே அப்படியா? ஆனால் சொர்க்கம்தான் ரொம்ப நிரந்தரம், ரொம்ப பியூட்டிஃபுல், எல்லாமே அங்கதான் பெஸ்ட். அப்ப அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அந்த சொர்க்கத்துக்கு போறதுக்கு ரொம்ப ஈஸியான வழியை நமக்கு இங்க புரிய வைக்கிறாங்க. இந்த 4 வார்த்தைகளை அல்லாஹ்வுடைய நபி அவங்க சொல்றதுக்கு ரொம்ப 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 பிடிக்குமா? ஏன்னா இந்த முழு உலகத்தையே அவங்கள்ட்ட கொடுத்தா கூட அதை விட இதுதான் அவங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறாங்க. எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாத்தீங்களா? அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற இந்த ஹதீஸ் முஸ்லீம்ல 2695வது ஹதீஸ். ஓகே, இதுக்கு அடுத்த ஹதீஸ் அது வந்து 2 பக்கம் இருக்கு. அதனால நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் அந்த ஹதீஸை மட்டும் நம்ம படிப்போம். மூணாவது ஹதீஸ், முதுமையிலும் மகத்தான நன்மைகள் வழங்கும் நற்செயல். முதுமையிலும் மகத்தான நன்மைகள் வழங்கும் நற்செயல். அந்த ஹதீஸை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு படிச்சு அதுல என்னென்ன பெனிஃபிட்ஸ் நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லா இதுல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நாம நாளைக்கு பார்ப்போம். வேணுங்கிறவங்க இன்னைக்கே இந்த புத்தகத்தை ஆர்டர் போட்டுருங்க. நேரா kugaivaasigal website.com போங்க. புத்தகத்தை வந்து kugaivaasigal வெப்சைட் பார்த்துருப்பீங்களே, போயிருப்பீங்களே. இங்க வருங்க, kugaivaasigal வெப்சைட் வரைக்கும் இந்த மாதிரி இருக்கும். kugaivaasigal.com Google அடிச்சாலும் வந்துடும். இதுல போய் அந்த புத்தகத்தை தேடணும்னா நீங்க இந்த தேடுக சர்ச்சில் போய் கூட 4ன்னு போடுங்க, வந்துடும். 4 இங்க இருங்க, 4ன்னு போட்டேன்னா டைப் பண்ணிட்டேன்னா இங்கே இப்ப பாருங்க, நான் சர்ச் கொடுத்துட்டேன். இந்த வந்துருச்சா? இது வந்து 3 அடிப்படைகள் 4 சட்டங்கள், அதனால அதுவும் காட்டுது. இங்க பாருங்க, இது 4 இமாம்கள், அந்த புத்தகத்தை காட்டுது. இந்த வந்துருச்சு, இந்த புத்தகம் தான் 4 வார்த்தை அல் ஹவுக்கலான் இருக்கும். ஏன்னா இதே புத்தகத்துல லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாவுக்கு ஒரு புக்கு எழுதியிருக்காங்க நம்முடைய ஷேக். அதையும் நான் இதுல சேர்த்திருக்கேன். 2 புத்தகம் இதுக்குள்ள இருக்குது. நாம அந்த புத்தகத்தை முடிச்சுட்டு இப்ப நம்ம இதை படிச்சுட்டு அதுக்கடுத்து அந்த புத்தகத்தை முடிப்போம் இன்ஷால்லா. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, அதுக்கு மட்டும் ஒரு சின்ன புத்தகம், அதுவும் இதுவும் சேர்ந்து ஒரே புத்தகம் தான். 85 rupees. Okay, நீங்க வந்து 85 ருபீஸ்னா நீங்க நெட்ல ஆர்டர் போடும்போது 20 ரூபாயோ அல்லது 30 ரூபாயோ இது சேர்த்து தான் எடுக்கும். ஏன்னா 100 ரூபாய்க்கு கீழே இருக்கக்கூடிய புத்தகங்கள் எல்லாத்துக்குமே வந்து கொரியர் சார்ஜ் வரும். அதனால நான் நினைக்கிறேன் ஒரு 85க்கு பதிலாக 20 ரூபா சேர்த்து வரும் இன்ஷால்லா. 20 25 ரூபா சேர்த்து வரும். அப்படி வந்துச்சுன்னா கொரியர் சார்ஜோட வரும். இதே நீங்க இந்த புத்தகத்தோட வேற ஒரு புத்தகம் ஏதாவது பார்த்து உங்களுக்கு எது வேணுமோ கூடுதலா போடுறீங்கன்னா 100 ரூபாய்க்கு மேல போயிடுச்சுன்னா courier free. Okay, courier free. அதனால நீங்க டைரக்டா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் இல்லாம எந்தெந்த புக்கோ நீங்க ஆர்டர் போடுறீங்களோ நேரடியாக அதிலே பே பண்ணிடலாம். அதிலே அமேசான்ல எப்படி பே பண்ணுவாங்க அதே மாதிரி அதிலே பே பண்ணி நீங்க போட்டீங்கன்னா இன்ஷால்லா நீங்க ஆர்டர் போட்டா இன்னைக்கு ஆர்டர் போட்டீங்கன்னா நாளைக்கு அனுப்பிச்சு விட்ருவாங்க, டிஸ்பேச் பண்ணிடுவாங்க. நாளைக்கு ஆர்டர் போட்டீங்கன்னா அடுத்த நாள் அனுப்புவாங்க இன்ஷால்லா. ஓகே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இதோட முடிப்போம் இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.